மத்திய அரசின் கேல்ரத்னா விருதுகள் அறிவிப்பு. 2024க்கான மத்திய அரசோட கேல்ரத்னா விருது நாலு பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு குகேஷ் செஸ், ஹர்மன்பிரீத் சிங் ஹாக்கி, மனு பாக்கர் துப்பாக்கி சுடுதல், பிரவீன்குமார் பாரா தடகள வீரர் ஆகியோருக்கு கேல் ரத்னா விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விருது எப்போ கொடுக்க போகிறாங்கன்னா, டெல்லியில் ஜனவரி 17இல் நடக்க போகிற விழாவில் கொடுக்க போகிறாங்க. இதை குடியரசுத் தலைவர் தான் வழங்குவார். இந்த நாலு பேரில் தமிழகத்தை சேர்ந்தவர் குகேஷ். இது நமக்கெல்லாம் கொஞ்சம் பெருமையான விஷயந்தான். அடுத்தடுத்து இவருக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆல்ரெடி மனு பாக்கர் ஒரு பேட்டியில் கிரிக்கெட் வீரர்களுக்கு தான் எல்லா அங்கீகாரமும் கிடைக்குது, மற்ற வீரர்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னாங்க. ஆனால் உடனே உடனே கேல் ரத்னா விருதும் அறிவிச்சிருக்காங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். ஏன்னா இந்த லிஸ்ட்டில் கிரிக்கெட் வீரர்கள் வரல. இந்த நாலு பேர் கூட அஞ்சாவதாக ஒருத்தருக்கு கேல் ரத்னா விருது கொடுக்கணும்னா நீங்கள் யாருக்கு கொடுப்பீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.